ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டமான எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. உங்களுக்கு உண்மையிலே உயரணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்க கூடாது. சித்தர்கள் வாக்கின்படி இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மன உறுதியோடு நீங்க கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. அப்பதான் உங்களால முடியும். அப்படி கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகளை உங்களுக்கு தரும். சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை காத்திருக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக அமைப்புகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன், சுக்கிரன், ராகு ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் பதினோராம் இடத்துல இன்றைய தினம் செவ்வாய் பகவான் பாக்கியாதிபதி இருக்கிறார். அதுவும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை உங்களுக்கு தருகிறார் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்பத்துல வந்து அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சில அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு சில ஆதாயமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். கையில இருக்கக்கூடிய பண இருப்பு வந்து இன்னைக்கு கணிசமான அளவுக்கு உங்களுக்கு கையில அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே பண வரவுகளுக்கு இன்னைக்கு பஞ்சம் இருக்காது. கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து உங்களது பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் வசூல் செய்யறதுல கொஞ்சம் நே- நீங்க நேரத்தை செலவிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் பணத்தை வந்து வசூல் பண்ணிக்க முடியும். எனவே பண வரவுகளுக்கு இன்னைக்கு பிரச்சனை இல்லாத ஒரு அருமையான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. முன்னேற்றம் கருதி நீங்கள் முக்கியமான சில முடிவுகளை இன்னைக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உங்க சேவிங்ஸ் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பண வரவுகள் அதிகரித்து உங்களுக்கு கணிசமான ஒரு பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது காரியங்கள் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக கண்டிப்பாக அமையும். வியாபாரத்துல வேலையாட்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஆன்மீகம் தொடர்பான பணிகளில் கொஞ்சம் உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுக்கு தேவையான உதவிகள் என்னவோ அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். அலுவலக பணிகளை உயரதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு மனதிற்கு புதிய ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வழியிலும் மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல புதுவிதமான ஒரு நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு. மற்றவங்க கூட உங்க மகிழ்ச்சியை வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். உங்களது சகோதரிகள் யாராவது உங்ககிட்ட வந்து பணம் கொஞ்சம் கடனா கேட்கலாம். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம் நண்பர்களே. திருமண வாழ்க்கை இனிமையானதாக மாற உங்களது வீட்டு வேலைகளில் உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் கொஞ்சம் வேலை பளுவை குறைக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டியது அவசியம். அதன் மூலமாக மகிழ்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை ஒரு புதிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் ஒரு புன் சிரிப்பில் தொடங்கி இன்றைய தினம் கனவு நிஜமாகக்கூடிய வகையில் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுடன் இன்னைக்கு காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. தொழில் துறையில இன்னைக்கு சில இடையூறுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால உங்களது மாலை நேரத்துல விலை மதிப்பற்ற சில நேரம் வீணாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே கண்டிப்பாக உங்களது நேரத்தை நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ண வேண்டியது அவசியம். திருமணத்திற்கு பிறகு காதல் தோன்றுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அது சாத்தியம் அப்படின்றது இன்னைக்கு உங்களது திருமண வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களது பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வியாபாரம் நல்லாவே இருக்கும். இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஒரு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக, இனிமையாக, அமைதியாக இன்றைய தினம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இறைவனுடைய அருள் மூலமாக, தெய்வ பலம் மூலமாக உங்களுக்கு சில காரியங்கள் வெற்றிகரமாக முடியிற மாதிரி ஒரு நல்ல ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை யூஸ் பண்ணுங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இளநீல நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. நான் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுங்க. இப்போவே சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான இறை வழிபாடுகள் தொடர்பான ஈடுபாடுகள் ரொம்ப அதிகமாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் உங்கள் வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிலும் உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது நண்பர்களே. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் புதுவிதமான நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுனால மிகச்சிறப்பான ஒரு நாள். ஆனால் ஆரோக்கியத்திற்கு ஒவ்வாத உணவுகளில் மற்றும் எக்ஸசைஸ் போன்ற விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டாம். வேலை பொழுது அதிகமான கனம் தூக்குறது போன்றவற்றை நீங்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஆரோக்கியத்தில் பாதிக்காத அளவுக்கு இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு தேவையான உதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பிள்ளைகளின் வழியில உங்களுக்கு மகிழ்ச்சியான, உங்க குழந்தைகள் வழியில மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். உங்களது மனதிற்கு புதிய நம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பான சாதகமான சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கும். எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதனால தன்னம்பிக்கையோடு இன்றைய தினம் அலுவலக பணிகளை செயல்படுவீங்க. எனவே தேவையான உதவிகள் மற்றும் ஆதரவு கிடைக்கும் அற்புத நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.